கிட்டத்தட்ட ஒரு மாதமாய் தேடிக்கொண்டிருந்த மாறன் இதோ என் எதிரே நின்று கொண்டிருக்கிறான். ஆனால் அவன் முகத்தில் என்னை பார்த்தவுடன் வந்திருக்க வேண்டிய மரண பயத்தை பார்க்க முடியாதது எனக்கு ஏமாற்றமாக இருந்தது. அவனை அணு அணுவாக சித்திரவதை செய்து கொள்வதற்காக சிறையிலிருந்து விடுதலையாகி இந்த ஒரு மாதமாய் அலைந்து கொண்டிருந்தேன். நான் அவனை எங்கு பார்த்தாலும் கொன்று விடுவேன் என்று தெரிந்தும் அவன் என்னை வியப்பாய் பார்த்து நின்று கொண்டிருப்பது எனக்கு ஏமாற்றத்தை தானே கொடுத்து கொண்டிருக்கும். மாறன் பல்லை நரநரவென்று கடித்தேன். என்னுடைய பழைய கூட்டாளி. நாங்கள் செய்யாத அடிதடி, கை கால்கள் உடைப்பது, இப்படி கணக்கற்ற வேலைகளை செய்து கொண்டிருந்த காலம் அந்த காலம். நல்ல போதையில் ஊருக்கு போன என்னை, ஏயா புள்ளை பிறந்தது கூட வந்து பார்க்காம இம்மா நாளா என்ன பண்ண கேட்ட லட்சுமி ஓங்கி அறைந்தவன், ஏண்டி எனக்கு உன்னை பார்க்கறதும் உன் புள்ளைய பார்க்கறதுனால் வேலையா? முகத்தில் ஆக்ரோஷம் கொப்பளிக்க என்னை எதிர்த்து நின்ற லட்சுமி 2 நிமிடத்தில் சமாதானமானது போல் முகத்தை வைத்துக்கொண்டு, என்னை அடிக்கிறதுனால உனக்கு சந்தோஷம்னா அடிச்சிட்டு போ, குரலில் அழுகையுடன் சொன்னாள். சட்டென அவளின் சரணாகதி எனக்கு அடுத்த கோபத்தை தூண்டிவிட, உங்க அம்மா கிட்ட இருந்து 200 ரூபாய் வாங்கி கொண்டா. நாங்களே அப்பனை சாகு கொடுத்து அன்னாடம் காட்சியா இருக்கும். இப்ப வந்து எங்க அம்மா கிட்ட பணம் கேட்டு நிக்கிறியே. வாய்க்கூசாத வார்த்தைகளை வீசியவன், 200 ரூபாய்க்காக வக்கில்லாதவ இனிமே என் வீட்டுக்கு வந்து என் சம்பாத்தியத்துக்கு நின்ன போதையில் அதற்கு மேல் அங்கு நிற்க முடியாமல் தள்ளாடி வெளியே சென்றேன். மாறா, இன்னைக்கு ஒரு பார்ட்டி வந்துட்டு போச்சு. அவங்க காட்டுற ஆளை கை கால் ஒரு மாசத்துக்கு வேலை செய்யாத மாதிரி பண்ணணுமாம். தடியெல்லாம் எடுத்து வை, பார்ட்டி நாளைக்கு காட்டுறேன்னு சொல்லியிருக்கு. மாறனிடமிருந்து எந்த பதிலும் வராமல் என்னையே பார்த்து கொண்டிருந்தான். என்னடா புதுசா பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருக்க, சொல்ற மாதிரி செய் போ, விரட்டினேன். எனக்கு என்னமோ நாம செய்யற வேலை சுத்தமா பிடிக்கல. இது என்ன பொழைப்பு அண்ணன், அடுத்தவனை அடிச்சு அடிச்சு காசு வாங்கி பொழைக்கிறது. என்னடா ரொம்ப வாய் நீளுது, சொன்ன வேலையை செய்யறதான் உன் வேலை, புரிஞ்சுதா? போடா போ, நாளைக்கு சாயங்காலம் ரெடியா இரு. பயமா இருந்தா நம்ம ராக்கி அண்ணன் காய்ச்சல் இடத்துக்கு போய் என் கணக்குல வாங்கி ஊத்திக்க. சொன்னது புரியுதா? நான் வரலன்னே, எனக்கு இது பிடிக்கல. நாளையிலிருந்து ஒரு கட்டிட வேலைக்கு வரேன்னு சொல்லியிருக்கேன், என்னை விட்டுடு. ஆத்திரம் தலைக்கேற அவன் சட்டையை கொத்தாக பற்றினேன். ராஸ்கல், என்னடா பெரிய காந்தி மாதிரி பேசிட்டு இருக்க? நாளைக்கு நீ என் கூட வர, இல்லை உன்னை ஆஸ்பத்திரியில நாளைக்கு சேர்த்துற மாதிரி வச்சிராத. அவன் முகம் பயத்துக்கு போனதும் எனக்கு இன்னும் உற்சாகமானது. இவனை இனி விட்டு வைக்க கூடாது, என்னைக்குனாலும் காட்டி கொடுத்துடுவான் மனதுக்குள் கருவி கொண்டேன். அடுத்து இவனை முடிச்சிடணும், இல்லை கை கால் வேலை செய்யாத மாதிரி செஞ்சிடணும்.
என் கெட்ட நேரம். மறுநாள் மாலை இருட்டும் வரை காத்திருந்து நடந்து வந்த ஆளை தாக்க அவன் தப்பித்து விட்டான். அது மட்டுமல்ல, அவனை அடிக்க சொன்ன பார்ட்டியை விட பெரிய இடத்து பையனாக போய்விட்டான். இரவே போலீஸ் வந்து என்னையும் மாறனையும் அள்ளிக்கொண்டு போய்விட்டது. கிட்டத்தட்ட 2 நாட்கள் போலீஸ் கவனிப்பு. அசரவில்லை நான். ஆனால் மாறன் அப்ரூவாகி விட்டான். இதுவரை நாங்கள் செய்த எல்லாவற்றையும் போலீசிடம் ஒப்புவித்து விட்டான். நான் கொஞ்சம் ஏமாந்து விட்டேனோ? ஒருவேளை இவனே அந்த பார்ட்டியிடம் சொல்லி கொடுத்திருப்பான். திருந்திட்டேன்னு சொல்லும் போதே முழிச்சிருக்கணும். அவனை வெளியே அனுப்பிச்சிருக்க கூடாது. ஏமாந்திட்டோம். ச்சே, அவனை இனி புலம்பி என்ன பிரயோஜனம்? ஏதேதோ கேசு போட்டு எல்லாவற்றிற்கும் சேர்த்து கிட்டத்தட்ட 9 வருடங்கள் தீட்டி விட்டார்கள். நான் சிறைக்கு போனது நாள் முதல் வெளியே வந்தவுடன் முதலில் கவனிக்க வேண்டியவன் இந்த மாறன்தான் என்பதை அப்போதே முடிவு செய்து விட்டேன். 9 வருடங்கள் அப்படி இப்படி 8 வருடங்களை குறைய வெளியே வந்தவுடன் பழி உணர்ச்சியுடன் இந்த ஒரு மாதமாக மாறனை தேடிக் கொண்டிருக்கிறேன். நாங்கள் ஒரு காலத்தில் சுற்றி திரிந்த சாராய கடை, ஏரியா எதிலுமே அவனை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவன் ஒரு வருஷத்துக்குள் ஜெயிலில் இருந்து வந்து விட்டதாகவும் அதன் பின் அந்த இடத்தை விட்டு எங்கேயோ போனவன் எங்கே போனான் என்றே தெரியவில்லை என்று சொல்லிவிட்டார்கள். அவன் எங்குதான் போயிருப்பான்? அவன் சொந்த ஊர் திருப்பூர் என்று எப்பொழுதோ சொன்ன ஞாபகம். திருப்பூருக்கு கிளம்பிவிட்டேன். ராஸ்கல், எங்கே போனாலும் உன்னை விட மாட்டேன். 8 வருடங்கள் என்னை ஜெயிலில் கம்பை என்ன வைத்து சீரழித்து விட்டான். அவனை உயிரோடு விடலாமா? நாயாய் அலைந்து அலைந்து திருப்பூரை தாண்டி அது கிராமமும் இல்லாமல் நகரமும் இல்லாமல் இருந்த அந்த ஊரில் 7 மணி இருக்கலாம். இருள் பரவி இருந்தது. கட்டிட வேலை முடிந்து ஆட்கள் வரிசையாய் போய்க் கொண்டிருந்ததை சுவாரஸ்யமில்லாமல் பார்த்து நின்று கொண்டிருந்தவனுக்கு ஒருவனின் நடை பழக்கமானது போல் இருக்க, இந்த நடை எங்கோ பார்த்திருக்கிறேனே நினைக்க நினைக்க மாறன் மனதில் வந்து நின்றான். உள்ளம் பரபரத்தது. இவனுக்காக 8 வருடங்கள் காத்திருந்தது வீணாகவில்லை. இதோ இவனை அடித்து நொறுக்க வேண்டும். மனம் பரபரத்தாலும் அங்கு ஆட்கள் நிறைய இருந்ததால் மெல்ல அவனை குறிவைத்து பின்தொடர ஆரம்பித்தேன். நல்ல வாய்ப்பு. கண்ணுக்கெட்டின தூரம், யாரும் இல்லை. சற்று தள்ளி 4-5 வீடுகளின் வெளிச்சம் மட்டும் வந்து கொண்டிருந்தது. நிறைய முள்புதர்கள் அங்கங்கு இருட்டு பூதமாய் நின்றிருந்தன. இதுதான் சரியான சந்தர்ப்பம். டேய் மாறா! என் குரல் கேட்டதும் ஏதோ யோசனையில் நடந்து கொண்டிருந்த அப்படியே திடுக்கிட்டு திரும்பி பார்த்தான். என்னை பார்த்தவுடன் அப்படியே வியப்பாய் பார்த்து கொண்டு அசையாமல் நின்று கொண்டிருந்தான். அவனுக்காக இடுப்பில் சொருகியிருந்த கத்தியை மெல்ல உருவி எடுத்தவன் மெல்ல மெல்ல அவனை நெருங்கினேன். அப்பா, ஏன் இவ்வளவு லேட்டு? ஸ்கூல் விட்டு வந்து உனக்காக இவ்வளவு நேரம் காத்திருந்தேன். சிறுமி ஒருத்தி அவனை நோக்கி ஓடி வர, மாசிலாமணி, ஏய் மாசிலாமணி, உங்க அப்பாவை பார்க்கறதுக்காக இந்த இருட்டுல கூட ஓடி வந்துட்டியே, இப்ப உன் பின்னாடி என்னையும் ஓடி வர வைக்கிறியே சலிப்பாய் சொல்லி கொண்டு வந்தாலும் அவள் குரலில் மகளை பற்றியும் அவன் கணவனை பற்றியும் பெருமையும் எனக்கு தெரியதான் செய்தது.
இதுவரை பொங்கி பெருகி உடல் முழுவதும் இருந்த பழி உணர்ச்சி அப்படியே முழுவதுமாய் பாதம் வழியே மண்ணில் வடிவதை உணர முடிந்தது. என் மனசு முழுக்க ஒருவித பரவசம். சத்தியமாக அவனாவது நல்லா இருக்கட்டும். அழகான மனைவி, குழந்தை, அதுவும் ஸ்கூலுக்கு போகும் குழந்தை. போதும் சார், இது போதும் சார், இதுதான் வாழ்க்கை. இந்நேரம் லட்சுமி என்னிடம் இருந்தால் என்னவாகியிருப்பாள்? இல்லை, அந்த குழந்தையாவது ஸ்கூலுக்கு அனுப்பியிருப்பேனா? அவனுக்கு வாழ்க்கை பற்றி இவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறாள். மாறன் உண்மையிலே மனிதன்தான் சார்.